வணக்கம் ஜோதிட நண்பர்களே. இன்னைக்கு நான்காம் வீட்டில் சூரியன் இருப்பதால் ஏற்படும் நன்மைகள் மற்றும் தீமைகள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். ஏற்கனவே லக்னத்திலிருந்து மூன்றாம் வீடு வரை சூரியன் இருப்பதால் ஏற்படும் பலன்களை பற்றி தனித்தனி வீடியோவை போட்டிருக்கேன். ஸோ அதை பார்க்காதவங்க பார்த்துருங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோவை லைக் பண்ணி பாருங்கள், சரிங்களா? நான்காம் வீட்டில் சூரியன் இருப்பவர்கள் வந்து தந்தையோட சொத்து வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றதுல வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தந்தையுடைய மதிப்பும் மரியாதையும் நிச்சயமாக உங்களுக்கும் கிடைக்கும். தந்தையுடைய வீடே உங்களுக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். அப்படி இல்லைன்னா உங்களுடைய வீட்டுக்கு வந்து நிச்சயமாக உங்களுடைய அப்பா வந்து பண உதவிகள் வந்து கண்டிப்பாக வந்து செய்து கொடுப்பாரு. ஸோ வீடு அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். இதில் ஒரு பிரச்சனை இருக்குது. அது என்னென்னா, சூரியன் இருக்கும் இடம் இந்த இடத்துல பாபர் வீடாக இருக்கும்போது அது கொஞ்சம் தீய பலன்களை தான் வந்து தரும். உதாரணமாக ரொம்ப ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை வந்து வீட்டில் வந்து கொடுக்கும்போது வீட்டில் இருக்கிறவங்க மிகப்பெரிய மன அழுத்தங்களுக்கு வந்து உள்ளாகுவாங்க அப்படின்னு வந்து சொல்லிடலாம். வீட்டில் இருக்கிறவங்க இவன் எப்போ தான் வெளியே கிளம்பி போப்பாரானோ அப்படின்ற எண்ணம் வந்து சில பேருக்கு வந்து குடும்ப உறுப்பினர்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்துடும், சரிங்களா? ஸோ அப்படின்ற பட்சத்தில் கொஞ்சம் தீய வீடாக இருக்கும்போது கொஞ்சம் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட கொஞ்சம் அனுசரித்து நடங்க, அதுதான் வந்து ரொம்பவும் நல்லது. இது சுபர் கிரக பார்வை படும்போது கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். கல்வியில் வந்து பார்த்தீங்கன்னா புத்திசாலித்தனமாக இருப்பாங்க, சரிங்களா? ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கும் ஹையர் லெவல் ஸ்டூடெண்ட்டுக்கும் கொஞ்சம் நடுவில் இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லிடலாம். ஸோ நிச்சயமாக வந்து நல்லா படிப்பாங்க. ஸோ புதன் வந்து கொஞ்சம் கூட வலுத்திருந்தாருன்னா இன்னும் கொஞ்சம் கூடவே படிப்பாங்க. ரொம்ப கௌரவமான இடத்துல வந்து படிக்கணும் அப்படின்ற எண்ணம் வந்து கண்டிப்பாக இருக்கும். நல்லாவே படிப்பாங்க. வீடு வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. வாகனங்கள் வாங்கும்போது கூட கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் ஒரு ஆடம்பரமாக வாங்கணும் அப்படின்னு வந்து நினைப்பாங்க. மற்றவங்கள விட நம்ம வைத்திருக்கின்ற வாகனம் வந்து நல்ல ஒரு ப்ரைடாக இருக்கணும் அப்படின்ற எண்ணம் கொண்டவர்களாக இருப்பாங்க. நான்காம் வீட்டில் இருக்கிற சூரியன் நிச்சயமாக இந்த வண்டி, வீடு, வாகனம், சொத்து சுகம், அதற்கு பிறகு ஓரளவுக்கு தாய் தந்தருடைய ஆதரவு கண்டிப்பாக வந்து இவங்களுக்கு எல்லாமே கிடைச்சிருங்க. இந்த அடிப்படை தேவைகள் வந்து ஓரளவுக்கு நிச்சயமாக எல்லாமே பூர்த்தி ஆயிடும் அப்படின்னு உறுதியாக சொல்லிட முடியும். வீடு எப்பவுமே தன்னுடைய கண்ட்ரோலில் இருக்கணும் அப்படின்ற எண்ணம் கொண்டவர்களாக இருப்பாங்க. தன்னுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை குடும்பத்தில் இருக்கிற உறுப்பினர்கள் வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற எண்ணம் கொண்டவர்களாக இருப்பாங்க. தாயார் கொஞ்சம் கடிந்து தான் நடப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லிடலாம். பெரிய லெவலில் வந்து ரொம்ப கண்டிப்பாலாம் இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லிட முடியாது. ஆனால் கொஞ்சம் எல்லை மீறி போகும்போது தாய் வந்து கொஞ்சம் கண்டிப்போடு நடந்துப்பாங்க.
தாயுடைய உறவினர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால பெரிய அளவுக்கு ஆதாயம் இருக்காது அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். கொடுப்பாங்க, கொடுக்கறதெல்லாம் கொடுப்பாங்க. ஆனால் வந்து நமக்கு வந்து பெரிய லெவலில் பிரச்சனைன்னு வரும்போது உதவி செய்வாங்களா அப்படின்றது வந்து டவுட் தான். மாறாக நீங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உதவி செய்கிற மாதிரி இருக்கும். தந்தையுடைய அதே போல் வீட்டில் வந்து ஏதாவது வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் சரி, வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்துட்டால் மொதல் ஆளாக போய் நிற்கிறவங்க கண்டிப்பாக இவங்களாக தான் இருப்பாங்க. சரிங்களா? வீட்டில் வந்து ஒரு வீட்டில் இருக்கிறவங்கள ஒரு காவல் தெய்வம் மாதிரி இருந்து பார்த்து கொள்பவர்களாக இருப்பாங்க. என்னதான் வந்து வீட்டில் வந்து சண்டை சச்சரவுன்னு சில நேரத்தில் போய்கிட்டு இருந்தாலும் வீட்டில் வந்து யாருக்காவது ஒரு பிரச்சனை அப்படின்னா முன்னின்று அவங்கள வந்து பாதுகாப்பவர்களாக இருப்பாங்க. ஸோ அப்படின்ற அப்போ வந்து பார்த்திங்கன்னா குடும்ப உறுப்பினர்கள்கிட்டயோ இல்லைனா வீட்டில் இருக்கிறவங்க யாருக்கிட்டேயும் சரி ஒரு நல்ல மதிப்பு மரியாதையும் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். சரிப்பா, இவ்வளோ வந்து சொல்லிட்டேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நான்காம் வீட்டில் சூரியன் இருப்பது ஒரு சில நேரத்தில் வந்து தீய பலன்களை தரும்னு சொல்லிட்டு சில நூல்கள்லாம் வந்து சொல்லுது, சில பேர் வந்து சொல்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறீங்கன்னா அது என்ன அர்த்தம்னா, பொதுவாக நான்காம் வீட்டில் சூரியன் இருக்கும்போது நாம் சரியாக தான் நடக்கிறோம், நாம் சரியான பாதையில தான் வந்து போகிறோம், நாம் போகிறது தான் கரெக்டு அப்படின்ற எண்ணம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்துருவார். ஸோ அப்படின்ற போது நீனா சொல்கிறது நானா கேட்கறது அப்படின்ற எண்ணம் வந்து கண்டிப்பாக இவங்களுக்கு சாதாரணமாகவே இருக்கும். சரிங்களா? இது வந்து மற்றவங்களுக்கு பிடிக்காத நிலைமையில வந்து கொண்டுட்டு போவோம். அவன் சொல்லும்போது நாம் வந்து எல்லாமே ஏற்றுக்கிறோம். ஆனால் நாம் ஒரு வார்த்தை வந்து சொன்னோன்னா இவர் வந்து ஏற்றுக்கவே மாட்டார் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து மற்றவங்களுக்கு வந்துடும். சரிங்களா? இது வந்து பெரிய பிரச்சனையாக வந்து போகும். இது வீட்டில் மட்டும் இல்லை, ஸோ மற்றவங்களுடைய பேச்சையும் வந்து இவங்க அதிகமாக வாய் கொடுத்து கேட்கவே மாட்டாங்க. ஸோ அப்படின்ற பட்சத்தில் பெரிய லெவலில் பிரச்சனை வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ மற்றவங்களுக்கு பிடிக்கலைனாலும் சரி, ஸோ மற்றவர்கள் ஒரு சில அறிவுரைகள் கூறும்போது நிச்சயமாக அதை வந்து பரிசீலனை பண்ணி அது நல்லதாக இருந்தால் கண்டிப்பாக ஏற்றுக்குங்க. கெட்டதாக இருக்கிற பட்சத்தில் எடுத்து சொல்லுங்கள். சரிங்களா? இந்த மாதிரி வந்து நீனா சொல்கிறது நானாக கேட்கறது, நீ எதுக்கு எனக்கு புத்திமதி சொல்கிற அப்படின்னு வந்து எதிர்த்து பேசிடாதீங்க. அப்படி உங்களுக்கு பிடிக்கலை அப்படின்ற பட்சத்தில் மற்றவங்க அறிவுரை கூறத்தோ இல்லைனா மற்றவங்க நல்லது சொல்கிறதோ இல்லைனா தாய் தந்தையோ வீட்டில் இருக்கிறவங்களோ நல்லது சொல்லும்போது உங்களுக்கு பிடிக்கலை அப்படின்ற பட்சத்தில் அப்போதைக்கு வந்து ஓகேன்னு சொல்லிட்டு பின்னாடி வந்து அதை விட்டுருங்க. சரிங்களா? ஸோ நிச்சயமாக வந்து இதை ஃபாலோ பண்ணுங்கள். நான்காம் வீட்டில் இருக்கிற மிகப்பெரிய கெடுதல்கள் வந்து நிச்சயமாக வந்து குறையும் அப்படின்றத சொல்லி இந்த வீடியோ முடிச்சிருக்கேன். ஸோ நான்காம் வீட்டில் சூரியன் இருப்பது பெரிய கெடுதல்கள் இருக்காது. ஸோ மற்றவங்க பேச்சுக்கு கொஞ்சம் மரியாதை கொடுங்க, வாழ்க்கை நல்லதாகவே அமையும் சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சிருக்கேன்.